ஏ ஹால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாவது நாளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். ஸ்டோரி என்னென்னு பார்க்கலாமா? ஒருவருக்கு வீட்டில் டெலிஃபோன் பில் அதிகமாக வந்துச்சு. அவர் தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு, நான் நண்பர்கள் உறவினர்களுக்குன்னு ஃபோன் செய்ய அலுவலக ஃபோனை தான் யூஸ் பண்ணுறேன், நீ தான் அதிகமாக பேசியிருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவரோட ஒய்ஃபோ, நானும் வேலை செய்கிற இடத்துல இருந்தாங்க பேசுகிறேன் அப்படின்னு. சரி, நம்ம பையன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கலாம், அதனால் பில்லு வந்திருக்கலான்ட்டு சொல்கிறாரு அவங்க மனைவி. மகனும், எனக்கும் நான் வேலை செய்கிற இடத்துல கம்பெனியில் ஃபோன் இருக்குது, அதில் இருந்தால் நானும் ஃபோன் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் வேலை செய்கிற பெண்ணு டெலிஃபோனை வந்து சுற்றி சுற்றி வரதை பார்த்துருக்கேன் அப்படின்னு மகன் சொல்கிறாரு. வேலைக்காரியோ, என்னை எதுக்காக திட்டுகிறீங்க, உங்களை போல் நானும் வேலை செய்கிற இடத்துல இருந்தால் ஏன் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுமே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? எப்படி இருக்குது இந்த ஸ்டோரி? Thanks for வாட்சிங் மீட்ரியா. Bye bye.